வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போலயே ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்தியா தரப்புல இருந்து எதிர்பார்க்கலாமா?
இது லாஸ்ட் டைம் பண்ண சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை விட ஒரு அஞ்சு மடங்கு இதை விட பெரிய தாக்குதல் நடத்தினாதான் திரும்ப அவங்க யோசிப்பாங்க. படு மோசமான ஒரு கேவலமான ஒரு கோழைத்தனமான தாக்குதல். சரி, நீங்க செக்யூரிட்டி போர்சஸ் கூட மோதுறது வேற விஷயம். அப்பாவி பொதுமக்கள்ல பெண்கள் முன்னாடி அவங்களுடைய கணவர்களை கொல்றது, மத ரீதியா அவங்க வந்து இஸ்லாமியர்களா இல்லையான்னு சொல்லி பார்த்து கொன்னது அப்படின்றது, இது அந்த லெவல் அவங்க எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. லைனை கிராஸ் பண்ணிருக்க கூடாது pakistan, பட் பண்ணிட்டாங்க.
இந்த சிந்து நதி ஒப்பந்த நிறுத்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நாலு விஷயம். ஒண்ணு கரும்பு, இன்னொன்னு அரிசி, இன்னொன்னு கோதுமை, நாலாவது பருத்தி. இது நாலுமே வாட்டர் இன்டென்சிவ் கிராப்ஸ். இப்போ நம்ம எப்படி தை மாசம் அறு அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் விதைக்கிறோமோ அந்த அது வளர்ற ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம அவங்கள சோக் பண்ணோம் அப்படின்ற போது அந்த நாடே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து இருக்கு. டார்கெட்ஸ் வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு டார்கெட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஓகேல இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் மேல ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக் அப்படின்றது அது கிட்டத்தட்ட நம்ம உறுதியாவே சொல்லலாம்.
oneindia tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் அப்படின்னா பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் தான் சொல்லணும். சுற்றுலா பயணிகள் பலர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு இந்தியா தரப்புல இருந்து பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஐந்து முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த தாக்குதல் ஆஹ் இந்தியா எடுக்கக்கூடிய நகர்வுகள் என்னவா இருக்கும், அது pakistan ல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்ங்கிறத பத்தி பேசுறதுக்காக இப்போ நம்மளோட நிகழ்ச்சியில ரிட்டையர்ட் மேஜர் மதன்குமார் இணைஞ்சிருக்காரு. பேசலாமாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயந்த்.
ஆஹ் பஹ பஹல்காம்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவிலான ஒரு தாக்குதலா இருக்கு. உலக நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுமே ஆஹ் சிந்து நதி ஒப்பந்தத்தை தற்காலிகமா நிறுத்தது உட்பட ஐந்து முக்கிய ஆஹ் ஆஹ் முடிவுகளை எடுத்திருக்காங்க. இது pakistan மேல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? முக்கியமா இந்த சிந்து நதி ஒப்பந்த நிறுத்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா இந்த ஐந்து முடிவுகள் இந்தியா எடுத்திருக்கிறதுல நாலு வந்து சிம்பாலிக். அது எப்பயுமே ஒரு நாட்டுடைய உறவு டிஸ்டர்ப் ஆகும்போது எடுக்கிறது தான். அதனால பெரிய தாக்கம் எதுவும் ஏற்படுத்த போ ஏற்பட போறது கிடையாது. அது ஏன் செஞ்சாங்கன்னா, அன்னைக்கு இரவு கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அந்த கூட்டம் முடிந்த பிறகு இந்த தாக்குதலை pakistan தான் செஞ்சாங்க அப்படின்றத உலகத்துக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு தான் அந்த நாலு முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது, நீங்க கேட்கக்கூடிய இண்டஸ் நதிநீர் பிரச்சனை. இப்ப அதை நம்ம நிறுத்தி வைக்கிறதுனால அவங்களுக்கு போகக்கூடிய மூணு நதிகள், அந்த மூணு நதிகள்ல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வாட்டர் ஷேர் வந்து அவங்களுக்கு இருக்கு. நார்த்ல இருக்கக்கூடிய நதிகள்ல ஒரு மூணு நதியில ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ஷேர் நமக்கு இருக்கு. பட் அந்த எயிட்டி பர்சன்ட் அவங்களுக்கு வாட்டர் ஷேர் இருக்கக்கூடிய அதுலயுமே நமக்கு வந்து டேம்ஸ் கட்டுறதுக்கான, அதாவது விவசாயத்துக்கு இல்லாம அந்த தண்ணியை வேற எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்ற, அதாவது மின்சாரம் தயாரிக்கிறதுக்கோ இல்லை இதுக்கோ நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கிளாஸ் வந்து அந்த இதுல இருக்கு. அதே மாதிரி டவுன் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய அந்த இன்னொரு மூணு நதிகள் இந்தியாவோட நதிகள்ல உபரி நீரை நம்ம எப்பயுமே ரிலீஸ் பண்ணுவோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு கடந்த ஒரு எழுபது வருடங்கள்ல நம்ம நிறைய டேம்ஸ் அதில் கட்டியிருக்கோம், நிறைய கெனால்ஸ் கட்டியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க டெல்லி டு ராஜஸ்தான் டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கெனால்ஸ் பார்க்கலாம். அந்த தண்ணி எல்லாமே பஞ்சாப்ல இருந்து ஸ்ரீகங்கா நகர் வழியா ராஜஸ்தான்ல இருந்து கிட்டத்தட்ட குஜராத் வரைக்குமே அந்த தண்ணீர் வந்து வருது. இப்போ இதை நம்ம ஸ்டாப் பண்றோம் அப்படின்றது நம்ம சைட்ல நம்ம கொடுக்கக்கூடிய இது என்ன அப்படின்னா, போன முறை இதற்கான வார்னிங்கை பிரதமர் கொடுத்திருந்தார். தண்ணீரும் ரத்தமும் சேர்ந்து போக முடியாது அப்படின்னு சொல்லி புல்வாமா தாக்குதல் அப்போ. பட் அதன் பிறகும் இந்த மாதிரியான ஒரு படு மோசமான ஒரு கேவலமான ஒரு கோழைத்தனமான தாக்குதல். சரி, நீங்க செக்யூரிட்டி போர்சஸ் கூட மோதுறது வேற விஷயம். அப்பாவி பொதுமக்கள்ல பெண்கள் முன்னாடி அவங்களுடைய கணவர்களை கொல்றது, மத ரீதியா அவங்க வந்து இஸ்லாமியர்களா இல்லையான்னு சொல்லி பார்த்து கொல்றது அப்படின்றது, இது அந்த லெவல் அவங்க எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. லைனை கிராஸ் பண்ணிருக்க கூடாது pakistan, பட் பண்ணிட்டாங்க. அதற்குண்டான பதிலடியா தான் நம்ம இதை கொண்டு போறோம். இதுல ரெண்டு இருக்கு. ஒண்ணு தண்ணீர், ஒன்னொன்னு தண்ணீரை பத்தியான டேட்டா. எல்லாருமே என்ன மீடியால பேசுறாங்கன்னா தண்ணீர் எப்படி நிறுத்த, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்ணீரை வந்து நிறுத்த முடியாது. நமக்கு ஒரு இப்ப ஸ்டாப் பண்ற அளவுக்கான கேப்பபிலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்த தண்ணீரை டைவர்ட் பண்ணி விட்டாங்க அப்படின்ற போது அதுலயுமே ஒரு இந்த தேர்ட்டி பர்சன்ட் நான் சொல்றது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் pakistan ல. ஏன்னா எண்பது சதவீதம் pakistan ஓட விவசாய நிலங்கள் எல்லாமே இந்த தண்ணீரை நதிகளை பேஸ் பண்ணி தான் இருக்கு. நம்மள மாதிரி வந்து அவங்களுக்கு ட்ரிப் இரிகேஷனோ இல்ல வெல் இரிகேஷனோ இல்ல போர்வெல் இரிகேஷனோ பெரிய அளவுக்கு கிடையாது. அப்போ அந்த செகண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க விதைக்க, அதாவது அவங்களுடைய விவசாயம் அப்படின்றது நாலு விஷயம். ஒண்ணு கரும்பு, இன்னொன்னு அரிசி, இன்னொன்னு கோதுமை, நாலாவது பருத்தி. இது நாலுமே வாட்டர் இன்டென்சிவ் கிராப்ஸ். இதுக்கு ரொம்ப அதிகமா தண்ணீர் தேவை. இப்போ நம்ம எப்படி தை மாசம் அறு அறுவடை செஞ்சதுக்கு அப்புறம் விதைக்கிறோமோ அந்த அது வளர்ற ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம அவங்கள சோக் பண்ணோம் அப்படின்ற போது அந்த நாடே கொலாப்ஸ் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து இருக்கு. அதுதான் நம்ம வந்து இப்ப பண்ணிருக்கோம். ஏன்னா இந்த நடவடிக்கை தேவை. இல்லாட்டி நீங்க எவ்வளவு செக்யூரிட்டி ஃபோர்ஸை போட்டு நீங்க போகக்கூடிய ஒரு ஒரு டூரிஸ்டுக்கும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நீங்க ஒரு ஒரு காவல்துறையினருக்கோ இல்ல ராணுவத்தினருக்கோ போட்டு நீங்க செக்யூர் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப டஃப்பான டெரைன். செக்யூரிட்டி அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க ஃபுல் ப்ரூஃபெல்லாம் நீங்க வைக்க முடியாது. இப்ப நீங்களே வீட்டுல இருக்கீங்க, வெளியில ஒரு பூட்டு போடுவீங்க, உள்ள ஒரு பூட்டு போடுவீங்க, சிசிடிவிஸ் இருக்கும், காம்பவுண்ட் இருக்கும், மேபி காம்பவுண்டுக்கு மேல வேலி இருக்கும். பட் அதையும் தாண்டி திருட்டு நடக்கதான் செய்யுது. ஸோ செக்யூரிட்டியோட பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான். அதுக்காக தான் இந்த முடிவை இந்தியா ஒரு கடுமையான முடிவை எடுத்திருக்காங்க.
ஆஹ் ஒரு பக்கம் ஆஹ் ஆஹ் இந்த இந்தியாவுக்கு ஆஹ் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. ஆர்மியில தேவையான ஆட்களை இன்னும் சேர்க்காம இருக்காங்க, அதுதான் அதுவும் ஒரு முக்கிய காரணம் இந்த தாக்குதலுக்கு. ஆஹ் இந்த தாக்குதல் முன்கூட்டியே தெரியாம இருந்ததுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே சார்.
இல்ல இல்ல ஆர்மியில ஒரு பேக்லாக் இருக்கு. நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஒரு பேக்லாக் இருக்கு. ஏன்னா கோவிட் டைம்ல நம்ம மூணு வருஷம் ரெக்ரூட்மெண்ட் பண்ணல.
ம்.
அதன் பிறகு நம்ம அக்னிபத் திட்டத்தை வச்சு ஆரம்பிச்சோம். அந்த ரெக்ரூட்மெண்டோட பேக்லாக் வந்து கிளியர் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது ரஃப்லி பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வேகன்சிஸ் வந்து இன்னும் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. ராணுவ இப்ப இதுல வந்து வெறும் ஆர்மி மட்டும் தான் இன்வால்வ் வராங்க, நேவிக்கு ஏர்ஃபோர்ஸுக்கு ரோல் இல்லை. So fifty sixty thousand vacancies இது வந்து ஒரு பெரிய டெஃபிஷியன்சி கிடையாது.
ம்.
ஏன்னா ஆட்குறைப்புன்னு ராணுவம் செய்யும் போது அந்த ராணுவத்துக்கு ரெண்டு விதமான ரோல் இருக்கு. ஒன்னு, இப்ப நீங்க கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர்ல பாத்திருப்பீங்க ராணுவம், இவங்கெல்லாம் பீஸ் டியூட்டிஸ்ல இருப்பாங்க.
ம்.
இன்னொன்னு ஜம்மு காஷ்மீர், நார்த் ஈஸ்ட் மாதிரி ஆக்டிவ் ஃபீல்ட் டியூட்டிஸ்ல இருப்பாங்க. ஸோ ஆட்குறைப்புன்றது எப்பயுமே பீஸ் ஸ்டேஷன்ல தான் பண்ணுவாங்க, ஃபீல்டு ஏரியால பண்ண மாட்டாங்க. ஸோ இதோட தாக்கம் எங்க இருக்கும் அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு மெட்ரோல போறீங்க, அங்க ராணுவம் இருக்கு, ஒரு ஆயிரம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு எட்நூறு பேர் இருப்பாங்க.
ம்.
ஸோ அது ஒரு அது பிரைம் ரீசனா அப்படின்னு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அலாமிங்க. இப்ப எப்படி சரி, நீங்க ஒரு கம்பெனி ஹெச்ஆர்ல எடுத்தீங்கன்னா ஒரு பேசிக் மேன் பவர் வச்சு தான் நீங்க கம்பெனி ரன் பண்ண முடியும். அதன் பிறகு உங்க ஒர்க் அஃபெக்ட் ஆகுது அப்படின்ற போது அவங்க அந்த பாலிசியை உடனே ரெக்ரூட்மெண்ட் அறிவிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. எக்ஸாக்ட்லி சேம் ஆர்மிலையுமே. ஸோ அந்த ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஷார்டேஜ்ன்றது நம்மளோட டிசைர்ட் ஸ்ட்ரென்த். நாளைக்கு ஒரு யுத்தம் வந்தா கண்டிப்பா இவ்வளவு பேர் தேவை. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஆட்கள் பற்றாக்குறை அப்படின்றது பெரிய லெவல்ல கிடையாது. பட் சில இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு செக்யூரிட்டி சுச்சுவேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது நம்ம ஆர்மியை ஃபோர்ஸ் வந்து நம்ம கம்மி பண்ணுவோம். இப்போ எந்த இடத்துல திரும்ப செக்யூரிட்டி சுச்சுவேஷன் மோசமாகுதோ திரும்ப நம்ம ஃபோர்ஸை வந்து அதிகப்படுத்துவோம். ஸோ அந்த நிகழ்வுகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. எங்கெங்கெல்லாம் இப்ப நான் இருந்த இடத்துல டோடா அப்படின்ற ஒரு இடத்துல அப்போ ஒரு மூணு பெட்டாலியன் நாங்க இருந்தோம், ஒரு மூ நாலாயிரம் பேர் கிட்டத்தட்ட. ஏன்னா நான் டூ தௌசண்ட் நைன் டென் இருந்த சுச்சுவேஷன் வேற, இப்ப அங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வேற. You don't need that many man power. நீங்க அவ்வளவு பேர் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சைனா கிட்ட நமக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர் இருக்கு. இப்ப அந்த பார்டரை நம்ம அதிகப்படுத்தி கார்ட் பண்ணி ஆகணும். ஸோ ரீடிப்ளாய் பண்ணுவாங்க, இங்க இருக்க ரிசோர்ஸை கொண்டு வந்து அங்க போடுவாங்க. இதுதான் பிரைமரி ரீசனான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
நிச்சயமா சார். ஆஹ் இன்னைக்கு காலையில கூட ஆஹ் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்திருக்கு ஆர்மி பர்சனல்ஸ்க்கு இடையில. இதுல வந்து உயிர் சேதம் எதுவும் இல்லை அப்படின்னாலுமே இந்த டென்ஷன்ஸ் இன்னும் பில்ட் ஆகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போலயே ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்தியா தரப்புல இருந்து எதிர்பார்க்கலாமா? அந்த மாதிரியான ஒரு டென்ஷன் தானா இது?
இல்ல, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா பாலிசி ஆஃப் டிட்டரன்ஸ் சொல்லுவோம்.
ம்.
நான் என்ன செஞ்சா உங்களை தடுக்க முடியும்.
நான் அதாவது இப்ப நீங்க என்னை வந்து தாக்க வர்றீங்க, என்னோட ஸ்ட்ரென்த் என்னன்றது உங்களுக்கு தெரியும். நீங்க என்ன தாக்குனீங்கன்னா நான் பதிலுக்கு இதை பண்ணுவேன் அப்படின்ற உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா நீங்க தாக்குதல் நடத்த மாட்டீங்க. அவ்வளவுதான் சிம்பிள். இதோடைய பெரிய ஒரு இதெல்லாம் ராக்கெட் சயின்ஸ் எதுவுமே இல்லை. இல்லை இப்ப போன முறை நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம். ஸோ ஒரு ஆறு வருஷம் ஒரு மாதிரியான ஒரு சம்பவம் எதுவுமே நடக்கல. இப்போ ஒரு ஆறு வருஷம் கழிச்சு மீண்டும் இது மாதிரி நடக்குது. இப்ப நீங்க அதே பழைய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு டிட்டரன்ஸ் வந்து கொடுக்காது. அப்ப இதை நம்ம வந்து அது அதிகப்படுத்தணும். ஸோ மல்டிபிள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு ஃபுல் ஃபிளெஜ் கிரவுண்ட் ஆப்ரேஷனா இருக்கலாம், இல்ல நமக்கு தெரியாது மிசைல் ஸ்ட்ரைக்கா இருக்கலாம், இல்ல ஒரு நேவல் ஆப்ரேஷனா இருக்கலாம். ஸோ இந்த என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத முப்படைகளோட தளபதிகள் அவங்களோட ரிப்போர்ட்ஸை கொடுத்தாங்க. இது வந்து இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது கிடையாது. நம்ம அந்த டைம்ல என்ன என்ன pakistan பண்ணா நம்ம பதிலுக்கு என்ன பண்ணணும்ன்ற அந்த வார் கேமிங், அந்த எக்ஸசைஸ், அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஏற்கனவே ரெடியா இருக்கு. இப்ப இந்த ஆப்ஷன்ஸ் வந்து பிரைம் மினிஸ்டரோட டேபிள் இருக்கு. இப்ப அவர் என்ன முடிவு பண்றாரு, எனக்கு ஜியோ பொலிட்டிக்கலா அவர் பார்க்கணும், ஒரு கண்ட்ரியோட ஹெட், வெளிநாட்டு சுச்சுவேஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும், மெயினா நம்ம பொருளாதாரம் எந்த அளவுக்கு பின்தங்கும் அப்படின்றத பார்க்கணும், ஸ்டாக் மார்க்கெட்டோட இது எல்லாத்தையும் பார்த்து அவங்க முடிவு எடுப்பாங்க. பட் நிச்சயமா இது லாஸ்ட் டைம் பண்ண சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை விட குறைஞ்சது, நான் ஜஸ்ட் ஒரு பால் பார்க்கா சொல்றேன், ஒரு ஒரு அனுமானத்துக்காக சொல்றேன், ஒரு அஞ்சு மடங்கு இதை விட பெரிய தாக்குதல் நடத்தினாதான் திரும்ப அவங்க யோசிப்பாங்க, ஓகே நம்ம இந்த தா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணோம்னா நமக்கு இந்த அளவுக்கு தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றதுனால மட்டும் இது நிக்க போறது கிடையாது.
ஆஹ் இது இதுக்கப்புறம் எந்த மாதிரியான இப்போ சர்ஜிக்கல் ஐந்து மடங்கு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தினாதான் அந்த தாக்குதல் pakistan சைட்ல இருந்து தாக்குதல் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்தியா பக்கத்துல இருந்து இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ரேஷன்ஸை வந்து பிளான் பண்ணும்போது pakistan ல எந்த மாதிரியான இடங்களை குறி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்?
என்னோட மைண்ட் கரெக்டா இருந்துச்சுன்னா பிரதமரோட ஸ்பீச் நேற்று பார்க்கும்போது அவர் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத கூடாரங்களை மண்ணோட மண்ணாக்குவேன்னு சொன்னது டைரக்டா பிஓகேவை தான் பாயிண்ட் அவுட் பண்ணுது. ஸோ நம்மளுடைய டார்கெட்ஸ் வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு டார்கெட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், இதெல்லாம் தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிஓகேல இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் மேல ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக் அப்படின்றது அது கிட்டத்தட்ட நம்ம உறுதியாவே சொல்லலாம். பட் அதை தாண்டி பிரதமர் இன்னொன்னு சொன்னார், இதுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கர்டைனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கான்ஸ்பிரேட்டர்ஸ் அவங்களையும் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்றது. ஸோ அது எதை பாயிண்ட் அவுட் பண்ணுதுன்னா நம்ம பஞ்சாப் பகுதி, ஏன்னா pakistan உடைய அரசு, அவங்களுடைய ராணுவம், அவங்களுடைய ஜுடிஷியரி, அந்த பவர் சென்டர்ன்றது பஞ்சாபிகள் கையில தான் இருக்கு. pakistan ல இருக்கக்கூடிய எழுபது பர்சன்ட் பாத்தீங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க. ஸோ அங்க அடிக்காத வரைக்கும் pakistan உக்கு வலிக்காது. ஸோ நிச்சயமா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகரத்தையோ இல்லை எல்லையில இருக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் டார்கெட்ஸையோ ஆஹ் இந்திய விமானப்படையோ ஈவன் கடற்படையோ கூட குறி வைக்கிறதுக்கு இல்லை தரைப்படை கூட குறி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஏன்னா பஞ்சாப்ல கையை வச்சாதான் அவங்க இனி வந்து இந்த ஒரு இதை எடுக்க மாட்டாங்க. நம்ம போய் வெறும் பிஓகே மட்டும் பண்றோம் இல்ல பலுச்சிஸ்தான்ல ஏதோ ஒரு பண்றோம் அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது.
ஆ, இப்போ அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறாங்கன்னா, லாஸ்ட் டைம் அது வந்து ஒரு வான்வழி தாக்குதலா இருந்தது. இந்த முறை அதை எப்படி எதிர்பார்க்கலாம்? வான்வழி தாக்குதலா இருக்குமா? இல்ல தரைவழி தாக்குதலான ஒரு தாக்குதலா இருக்குமா?
இல்ல, இது யாராலையுமே கன்ஃபார்ம்டா சொல்ல முடியாது. இது ப்ரெடிக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எதிரிக்கு எப்பயுமே ஒரு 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 மிலிட்டரி டேர்ம்ஸ்ல நான் சொல்லணும்னா, நீங்க சர்ப்ரைஸ் பண்ணாதான் அந்த எஃபெக்ட் வந்து அதிகமா இருக்கும். இப்ப நம்மளே நம்மளாலே ப்ரெடிக்ட் பண்ண முடியுது அப்படின்னா it loses its purpose. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் என்னோட இதை வச்சு நான் சொல்றேன், என்னோட நான் இப்போ ஜியோ பொலிட்டிக்ஸ் க்ளோஸா ஃபாலோ பண்றதுனால சொல்றேன், கிரவுண்ட் ஸ்ட்ரைக் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நமக்கு அங்க அட்வான்டேஜ் இருக்கு. நம்மளுடைய ஃபோர்ஸ் ரொம்ப சுப்பீரியர், நம்மளுடைய சைஸ் ரொம்ப பெருசு, நம்மளோட ஃபயர் பவர் ரொம்ப அதிகம். செகண்ட், நேவி யூஸ் பண்றதுக்கு அதிகம் ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்கு. ஏன்னா நேவி, இந்தியன் நேவியை pakistan நேவியோட நம்ம கம்பேரே பண்ண முடியாது. இந்தியன் நேவி சைஸ்லயும் சரி, நம்மளுடைய அந்த ஃபயர் பவர்லயும் சரி ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு pakistan ஐ விட. ஸோ இதுல ரெண்டுல இல்ல காம்பினேஷனா கூட யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள்.
நிச்சயமா சார். ஆ, pakistan தரப்புல இருந்து இந்திய பிஎஸ்எஃப் வீரர் ஒருத்தரை கைது செய்ய கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய நிலை என்னவா இருக்கும்? இப்போ அவரை பயன்படுத்தி pakistan ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுவாங்களா?
இல்ல, அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. இந்த பார்டர் கிராஸ் பண்றது சில டைம் நீங்க பார்டர் ஏரியாவுக்கு போனீங்கன்னா தெரியும். சில டைம் நம்ம கிராஸ் பண்ணி போவோம், சில டைம் அவங்க கிராஸ் பண்ணி உள்ள வந்துருவாங்க. அது ஈவினிங் ஒரு ஃபிளாக் மீட்டிங்ஸ் இருக்கு, அதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது லோக்கல் லெவல்லே தீர்த்துக்குவாங்க. இது வந்து ஆக்சுவலா இப்ப இந்த பிரச்சனை அதிகமா இருக்கிறதுனால அது கொஞ்சம் நமக்கு லைம் லைட்ல வருது. இது ரொட்டீனா நடக்கிறது தான். பார்டர்ல சில டைம் மாறி போவோம் அந்த இடம், ஏன்னா லைன் மார்க் பண்ணி பண்றது கிடையாது. சில டைம் we cross over, சில டைம் அவங்க தப்பா கிராஸ் ஆகி வந்துருவாங்க, இல்ல அவங்களுடைய இருக்கக்கூடிய மக்கள் கூட கிராஸ் ஆகி வந்துருவாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்கள ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
நிச்சயமா சார். ஆ, காஷ்மீர்ல இப்பதான் டூரிசம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் சார்? இனி
மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு, பொருளாதார ரீதியா மிகப்பெரிய பாதிப்பு. என்னோட பல நண்பர்கள், நான் நேற்று பேசினேன், என்னோட காஷ்மீரி ஃப்ரெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க, ரிசார்ட்ஸ் நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்கவங்களே தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் போனா கூட அந்த சில ஸ்பெசிஃபிக்கான லொகேஷன்ஸ் வந்து நான் சொல்லுவேன். They are worried. கண்டிப்பா அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொருளாதார ரீதியா ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்துரும். ஏன்னா பீக் சீசன் இது, இது holiday time, April May June தான் மேக்சிமம்.
ம்.
ஏன்னா ஃபேமிலிஸ் குழந்தை அப்படி எல்லாம் அவங்க டிராவல் பண்ணுவாங்க. வின்டருக்குன்னு தனி செட் ஆஃப் விசிட்டர்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் வின்டர் சிவியர் வின்டர்ஸ் விரும்ப மாட்டாங்க. ஆஹ் இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளோ தான். ஏன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி உங்களுக்கே தெரியும், அது வேக்கண்டா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதுக்கான காஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். இப்போ அவங்களுடைய ஹோட்டல் ஃபெடரேஷன்லாம் சேர்ந்து பிரைம் அவங்க சீஃப் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்காங்க, ஹோம் மினிஸ்டர்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க அந்த கான்பிடன்ஸை கொடுக்குறாங்க. வீடியோஸ்லாம் பாக்குறேன். என்னையே சொன்னாங்க, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, இது வந்து ஒன் ஆட் இன்சிடென்ட், நாங்க ஃபுல் இதையும் நாங்க கொடுப்போம், நாங்க டூரிஸ்டை ரெஸ்பெக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு. பட் செட் அண்ட் டன், இப்ப நீங்க போவீங்களா அப்படின்னு அவங்களை கேள்வி கேட்டா நீங்க போக மாட்டீங்க. இதோடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பா இந்த வருஷம் முழுக்க தான் இருக்க போகுது.
ஒன்ஸ் நம்ம செக்யூரிட்டி சுச்சுவேஷன்லாம் செட்டில் ஆன பிறகு மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமா வரத்துக்கானது இருக்கு. ஸோ இந்த டூ இயர்ஸ், இந்த ஒன் இயர் என்னால டெஃபினட்டா சொல்ல முடியும், அவங்களுக்கு வந்து கடுமையான ஒரு ஒரு பொருளாதார நெருக்கடி கொடுக்க தான் போகுது.
ஆ, இ- இந்த தாக்குதல் நடத்தின நான்கு பயங்கரவாதிகளுடைய புகைப்படங்கள்லாம் வெளியிடப்பட்டிருந்தது. அவங்களுடைய நிலை என்ன? ஆ, அவங்கள கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு இல்லையா சார்? இப்போ அங்க நிலைமை என்னவா இருக்கு?
இல்ல, அது என்னன்னா அந்த காட்டு பகுதிகளில் நீங்க ஆக்சுவலா ஒரு அஞ்சு அஞ்சு அடி தாண்டி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அவ்வளோ திக் ஃபாரஸ்ட் அது. நீங்க இப்ப பிளெயின் ஏரியால போற மாதிரி, இப்ப இஸ்ரேல் ஆர்மி போற மாதிரி எல்லாம் நீங்க பாலஸ்தீன்ல போற வண்டி எடுத்து எங்கன்னா உள்ள போவாங்க பண்ணுவாங்க, அப்படியே ஹண்ட் டவுன் பண்ண முடியாது. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தீவிரவாதிகள் யாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்றது கிடையாது. ஸோ உங்களோட எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ்மே மொபைல் ட்ராக் பண்றது, இன்டர்செப்ட் பண்றது, அதுவுமே உங்களுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் கிடையாது. ஸோ பிசிக்கலா போய் தேடும்போது, மூணாவது ட்ரோன்ஸ். எல்லாருமே என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் ட்ரோன்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம்? ட்ரோன்ஸ் நீங்க மரத்துக்கு நடுவில் பறக்க விட முடியாது, ரொம்ப திக் ஃபாரஸ்ட் அது. ஸோ டெரைன் சேலஞ்சஸ் இருக்கு. இதை தாண்டி நீ நைட்டு போய் ஆப்ரேட் பண்றீங்க, சர்ச் பண்றீங்கன்னா நீங்க கொல்லப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். நைட் போய் ஆப்ரேட் பண்றதுன்றது it's a very very risky thing. But அதையும் மீறி நம்ம ஃபோர்ஸஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது நம்ம உறுதிக்கிட்டு இன்னைக்குள்ள கொண்டுடுவாங்க அப்படின்றத நியூட்ரலைஸ் பண்ணுவாங்கன்றத சொல்ல முடியாது. பட் இதோட ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு ஃபோர்ஸ் இறங்கி இருக்கு. இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு ஏதோ ஒரு நாள் இந்த சம்பந்தப்பட்ட நாலு பேரும் கொல்லப்படுவார்கள்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.
நன்றி, ஜெய்.
Subscribe to Oneindia and never miss an update.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.